சரஸ்வதி அந்தாதி. சரஸ்வதி வணக்கம். சீர்தந்த வெள்ளிதழ்ப் பூங்கமலாசனத் தேவி, செஞ்சொல் தார்தந்த என்மனத் தாமரை யாட்டி சரோருகமேல், பார்தந்த நாதன் இசைதந்த ஆரணப் பங்கயத்தாள், வார்தந்த சோதி அம் போருகத் தாளை வணங்குதுமே. தெளிவுரை: கலைமகளானவள் சிறப்புடைய மென்மையான வெண்மையான இதழ்களையுடைய அழகிய தாமரை மலரை ஆசனமாக்கிக் கொண்டு அமர்ந்திருப்பவள். அத்தகைய பெருமை பெற்ற பெருமாட்டியானவள் நல்ல சொற்களின் வரிசையை உண்டாக்கித் தந்த என் உள்ளமாகிய மலரை இடமாகக் கொண்டு ஆட்சி செய்பவள். திருமாலின் உந்திக் கமலத்தின் மேல் இருந்து உலகங்களையும் உயிர்களையும் படைத்த நான்முகனின் இசையுடன் கூடிய வேதமான தாமரை மலரில் வீற்றிருப்பவள். அவளது மிகுந்த பிரகாசத்தை உடைய தாமரை போன்ற திருவடிகளை துதிப்போம். நன்றி.